அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து தர்பூசணி விவசாயிகளுக்கு உண்டானது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வீடியோவில் நான் வந்து தர்பூசணியில் சின்ன செடிகள்லேயே வந்து தண்டு வெடிப்பு விழுகுது, கொடி வெடிப்பு விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட்டிருந்தோம். இப்போ அதுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ இந்த தர்பூசணியில் வந்து இப்போ நாற்றுல நட்டுறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள்லேயே வெடிப்புகள் வருது. அதே மாதிரி விதையில் போட்டிருந்தோம் அப்படின்னா அழுகல் ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் ஆனதுக்கப்புறம் இந்த வெடிப்பு பிரச்சனைகளும் வருது. இப்போ இந்த இது வந்து நாங்கள் ஃபீல்டுக்குள்ளே போய் எடுத்த வீடியோக்கள் தான் இது. சில விவசாயிகளுக்கு வந்து முன்னாடியே வருது, சில விவசாயிகளுக்கு கொஞ்சம் லேட்டாக வரும். அது வந்து அந்தந்த கிளைமேட்டை பொறுத்து இந்த பிரச்சனைகள் வருது. பல வீடியோக்கள் போட்டிருந்தேன். பல விவசாயிகள் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, அதுக்கப்புறம் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் முதல்ல இருந்து நம்ம பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் செய்யறதில்ல. அப்புறம் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் வர்றாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு செலவாக தான் ஆகும். அது முதல்ல இருந்தே நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த செலவும் குறையும். அதுக்காக இது நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக பிரச்சனையே வராதா அப்படின்னா அப்படி கிடையாது. பிரச்சனைகளை குறைக்க முடியும். இப்போ ஒரு நூறு செடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து செடி ஃபால்ட் ஆகுது அப்படின்னா அதுக்குள்ளேயே அடுத்து பரவாமல் நிறுத்திக்கலாம். இல்லை இது மாதிரி பண்ணலை அப்படின்னா அது தொடர்ந்து வந்து இந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக பரவ பரவ நமக்கு மகசூல் இழப்பு தான் ஏற்படும். பிரச்சனை வந்ததுக்கப்புறம் ஏங்க அதை முதல்ல பயன்படுத்தலை அப்படின்னா சரி பழைய மாதிரியே ஒருக்கா பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பதில் வருது. அப்புறம் பண்ணிவிட்டு அந்த பிரச்சனை வந்தோடனே வர்றீங்க. அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குறப்போ இவ்வளவு காசு செலவாகுதே அப்படின்னு ஒரு எண்ணம் வேறு. நீங்கள் இதை முதல்லயே பண்ணினீங்கன்னா செலவு குறையும். நீங்கள் பிரச்சனை அப்படின்னா நீங்கள் பண்ணின செலவு கூட மறுபடியும் இது செலவு செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் கூப்பிட்றப்பவே முதல்ல இவ்வளவு செலவாகும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறோம். இந்த வீடியோவிலேயே நான் தெளிவாக சொல்கிறேன். ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கீழே அழுகலுக்கு மேலே கொடி வெடிப்பு எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு பதினையாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபா செலவாகும் ஒரு ஏக்கருக்கு. இது சரி அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து நீங்கள் கூப்பிடுங்க, அதை நாங்கள் சரி பண்ணி தர்றோம் முதல்ல இருந்தே. இல்லை இடையில ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து சொல்ல முடியும். எங்களோட வேலை அதை சரி செஞ்சு மகசூல் எடுக்க கொடுத்து தர்றது தான். சில விவசாயிகள் கேட்குறாங்க, இது கொடுத்தா இவ்வளோ ஈல்டு வருமா, இத்தனை டன்னேஜ் வந்துருமான்னு. முதல்ல செடியவே காப்பாற்றுறதுக்கு இங்கே வழி இல்லையா? அப்படியே சரி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இத்தனை டன் வருமா அப்படின்னு ஒரு திருப்பி கேள்வி கேட்குறீங்க. இதே இது நீங்கள் வந்துட்டு இந்த பிரச்சனை நீங்கள் தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிற பிரச்சனை, நீங்கள் வாங்கக்கூடிய மருந்துகள், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உரங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வர்றப்போ நீங்கள் யாரையுமே போய் இந்த இதை கேட்குறதே இல்லை, இந்த கேள்வியை. ஆனால் ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சி வர்றப்போ இந்த கேள்விகள் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா இதுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல.
மகசூல் அதிகமாக வர்றதுங்கிறது அந்த கால சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் போட்டிருக்கிற விதைகளை பொறுத்து தான். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம டன்னேஜ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இந்த உரங்கள் பயன்படுத்துகிறப்போ ஒரு அஞ்சு டன்னு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டன்னு சேர்த்து கொடுக்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து அஞ்சு டன்னுக்கு அஞ்சு டன் அப்படியே சேர்த்து கொடுக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் எடுக்கிற டன்னேஜ் நார்மலாக உங்கள் மண்ணில் என்ன விளைச்சல் வருமோ அதிலிருந்து குறைஞ்சது இருபது சதவீதம் அதிகமாக நம்ம மகசூல் எடுக்க முடியும். தயவு செஞ்சு கூப்பிட்ற விவசாயிகள் வந்து முடிவெடுங்க. எங்களுது பண்ணலாம் அப்படின்னா கூப்பிடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பத்தோட ஒன்று பதினொன்று நினச்சிட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு கடந்து போயிருங்க. ஏன்னா எங்களுக்கும் நேரம் விரையும், உங்களுக்கும் தேவையில்லாத நேரங்கள் விரையும். நீங்கள் செய்கிற முயற்சியை செய்யுங்க. எப்போ இதுக்கு முடிவு வேணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு எங்களை கூப்பிட்டா போதுமானது. நீங்கள் வந்து எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு இதுலேயும் நம்மளே கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம்.
இந்த வீடியோ நாங்கள் போடுறது வந்து சில விவசாயிகள் இதுக்கு தீர்வு வேணும்னு தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உண்டானது. அதனால் நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக எங்களை கூப்பிட்டுட்டுலாம் நீங்கள் வந்து நேரத்தை வீண் பண்ண வேண்டாம். அதே மாதிரி நாங்கள் சொல்கிறது வந்து முழுசாக பயன்படுத்துங்க அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் பயன்படுத்துறதுல ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நீங்கள் முயற்சி செஞ்சால் தான் இதுக்கு தீர்வு கிடச்சிருக்கு அப்படின்னா அடுத்த டைம் நீங்கள் வந்து தேவையில்லாத செலவு இல்லாமல் நம்ம அதிக விளைச்சல் எடுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சார்ட்டு கொடுத்துருந்தேன். அந்த சார்ட்டிலிருந்து இப்போ புதுசாக சார்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி இந்த வீடியோவோட கடைசியில் அப்படி கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன நாளில் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல கொடுத்ததை அப்ளை பண்ணோம். இருந்தாலும் இந்த சீசனில் அதிகமான தண்டு வெடிப்பு இருக்குது. தண்டு வெடிப்போடு சேர்ந்து ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு ஜெல்லியாட்டம் அதில் புதுசாக இப்போ இந்த சீசனில் நோய் வருது.
அதை சரி செய்கிறதுக்காக இப்போ டோஸ் கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி மேலே வர்ற கொடி வெடிப்புக்கெல்லாம் சுரக்ஷா வந்து அஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்து கம்பல்சரி மேலே ஸ்ப்ரே செய்யணும். அதே மாதிரி இது கூட வந்து ரசாயன மருந்துகள் சேர்த்தலாமா, ரசாயன உரங்கள் சேர்த்தலாமான்னா சேர்த்தலாம். அப்போது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சொல்கிறோம். அது மட்டும் நீங்கள் பண்ணினா போதும். அது நீங்கள் வந்து உரம் அதிகமாக பயன்படுத்தியிருக்கோம், இது உரம் இல்லாமல் எப்படி பண்ணணும், மருந்து இல்லாமல் எப்படி இது கேட்குங்கிற பட்சத்தில் நாங்கள் சொல்கிறோம். அந்த டைம் நீங்கள் வந்து பயன்படுத்தினா போதுமானது. நன்றி, வணக்கம்.